நம்பாம போற? தாமரை, நான் தூக்கி வளர்த்த புள்ள, நல்லா இருக்கியாமா?
நான் நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா?
ஆ,
ஏன் மில்லு பக்கமே வர மாட்டேங்கிறீங்க?
எங்கிட்டும் வேலைக்கு போகக்கூடாதுன்ட்டான்.
ஓ,
பட்டுக்கோட்டையில பன்னெண்டு ரூபாய்க்கு பிரியாணி விக்குதாமே, உங்க அம்மா சொன்னுச்சு. எங்க?
இத்துணூண்டு சோற வச்சு ஒரே ஒரு முணுக்கு கறிய வச்சு பன்னெண்டு ரூபா வாங்கிட்டாங்க.
என்ன பன்னெண்டு ரூபாய்க்கு பிரியாணியா?
பன்னெண்டு ரூபாயா?
ம்.
அது நூற்றி பன்னெண்டு ரூபாத்த.
ஆ?
பன்னெண்டு ரூபா சொன்னதுக்கே மூணு நாளாக தூங்கல. நூற்றி பன்னெண்டு ரூபான்னு சொன்னால் ஹார்ட் அட்டாக்கே வந்துடும்.
நான் என்ன பொய்யா சொல்றேன்? அவ இருந்தாலும் கேட்கலாம். தா இந்தா நிக்கிறானே பாரி, இங்க வாயா.
ஆ
நீ பட்டுக்கோட்டையில பன்னெண்டு ரூபாய்க்கு பிரியாணி வாங்கி கொடுத்தல்ல, தாமரை நம்பவே மாட்டேங்குது. நீ சொல்லியா?
ஆமாங்க, பன்னெண்டு ரூபா தான்.
ம், வந்து இறங்குன உடனே சட்டைய கூட கழட்டல, தாமரை எப்படி இருக்குன்னு தான் கேட்டான். சின்ன புள்ளையில இருந்து ரெண்டு பேரும் ஒண்ணு மண்ணுமா கிடந்தனீங்கன்னா.
சரி, நான் போகணும், கிளம்புறேன்.
ஆ சரி சரி, போயிட்டு வாடா தங்கம்.
வாங்க உட்காருங்க.
வரலாம் சாமி.
ஆ, என்ன அட்வான்ஸ் கொண்டு வந்துருக்கீங்களா?
ஆ
முருகா.
இந்தாங்க.
ம்.
சிங்கப்பூர்லேயே எனக்கு ஹெல்ப் பண்ண ஒரே ஆளு மச்சான் தான். ட்ரெஸ் வாங்கி கொடுத்தான், அவன் வீட்லயே தங்க வச்சு அவன் கம்பெனிலே வேலை வாங்கி கொடுத்தான். இவரு எங்க பத்தி பேசுறாராம்?
வாட்டர் பாக்கெட் முடிஞ்சா?
ம்.
முடிஞ்சுன்னா சொல்ல வேண்டியதானடி.
ஏ, தண்ணியில ஏதோ விழுந்துச்சு பாரு.
அது ஒன்றும் இல்லைண்ணே, தேத்தாங்கொட்டை தான். அது உப்பை உறிஞ்சுப்புடும்.
இப்போ உறிஞ்சிருமா?
அதான் சொல்லியிருக்கேன்லடா, தேத்தா கொண்டை போட்டிருக்கு, கறிக்காது குடி.
லேசா கரிக்குதுல்லண்ணே.
இல்லைம்மா.
ஏடி, எங்கள் ரெண்டு பேரும் சாப்பாடு போடு.
ஏண்டா தம்பி நம்ம வீட்ல எல்லாமா சாப்பிட போகுது? ஹோட்டல் கீட்டல்ல கூட்டிட்டு போய் நல்ல சாப்பாடா வாங்கி குடுறா.
அட ஏமா அப்படி சொல்றீங்க? நான் இங்க இருந்து சாப்பிட்டு தான் போவேன்.
அதுக்கு இல்லடி ராசா, என் தங்கத்துக்கு இல்லாத சாப்பாடா? உப்பு தண்ணியில சோறாக்குறதுனால சோறு கொஞ்சம் மஞ்சளா இருக்கும், அதான் சொன்னேன்.
ஏமா சிந்து கல்யாணம் பண்ணல?
அண்ணே, நான் வந்து இங்க மாட்டிக்கிட்டது பத்தாதா?
பார்த்துக்கிட்டு தான்ப்பா இருக்கோம்.
ஊரே ஒரே உப்பு தண்ணி. எவனும் பொண்ணும் கொடுக்க மாட்டாங்க, பொண்ணும் எடுக்க மாட்டாங்க.
அதை ஏன்பா கேட்குற? உங்க ஊர் குளம் எங்க ஊர் பக்கத்துல இருக்குல்ல, அந்த தண்ணியை சுத்தப்படுத்தி குடிக்க எங்க ஊர் இளவட்ட பயல்களா சேர்ந்து வீட்டு வீட்டுக்கு காசை வசூல் பண்ணி என்ன வாட்டர் பிட்ரா ஆ அது வாய்க்குள்ள கூட நுழைய மாட்டுதுப்பா.
வாட்டர் ஃபில்டர் அத்தை.
அந்த மிஷினை வாங்கியாந்து ஊருக்கு பைப்பு போட்டாங்க. நல்ல தண்ணியாத்தான் வந்துச்சு, குடிச்சுக்கிட்டு தான் இருந்தோம். அப்புறம் உங்க ஊரு மில்லுக்காரல்ல மில்லுக்காரு அவரு மீன் வளர்க்குறேன்னு சொல்லி கண்டது கடுதையெல்லாம் வீம்புக்குன்னே கொண்டு வந்து கொட்டி தண்ணிய வாயிலே வைக்க முடியலப்பா.
ஜோக்கரை போடுறா மாப்பிள.
ஐயா எல்லாரும் கேட்டுக்கிறங்க, நாளைக்கு காலையிலே பத்து மணிக்கு நம்ம ஊர் ஏரி குளம் எல்லாம் புளியந்தோப்புல ஏலம் விட போகிறோம். புளியந்தோப்புல எல்லாரும் வந்து கலந்துக்கிறீங்க.
ஏயா சாப்பிடாம எங்க போயிட்ட?
ஒன்றும் இல்லை, அந்த பைக் கடைக்கு அட்வான்ஸ் கொடுத்துருந்தேன்ல, அதை திரும்ப வாங்கிட்டேன்.
ஏயா திரும்ப வாங்குன?
இல்லை, அந்த எல்லை குளத்தை ஏலம் எடுக்கலாம்னு தோணுச்சு, அதான். அந்த குளம் நம்மக்கிட்ட இருந்தா அந்த ஊர்க்காரங்க குடிக்க தனி பிரச்சனை இருக்காதுல்ல.
ஊரே உப்பு தண்ணி, குடிக்க தண்ணி குடிங்கன்னு கேட்கறதுக்கு அந்த ஊருக்கு உரிமை இருக்கு. ஆனா கொடுக்க மாட்டேன்னு சொல்றதுக்கு எந்த ஊர்க்காரனுக்கு உரிமை இல்லை.
இந்த வருஷத்திலிருந்து ஏழு வருஷ குத்தகை. முதல்ல எல்லாம் கூட ஏலம். குறைந்தபட்ச தொகை ஐம்பதாயிரம் ரூபாய்.
ஐம்பதாயிரத்தி நூறு.
உங்க பேரு?
பா பாரி.
பாரி ஐம்பதாயிரத்தி நூறு ரூபாய் கேட்டிருக்காரு. அடுத்து கேட்குறவங்க கேட்கலாம். ஐம்பதாயிரத்தி நூறு. பாரி எல்லா குளத்தை ஐம்பதாயிரத்தி நூறுரூவாய் கேட்டிருக்காரு. மேலே கேட்குறவங்க கேட்கலாம்.
ஒரு லட்ச ரூபா.
மில்லுக்காரரு ஒரு லட்சம் ரூபா.
ஒரு லட்சத்தி நூறு.
ஒரு லட்சத்தி நூறு. பாரி ஒரு லட்சத்தி நூறு ரூபாய் கேட்டிருக்காரு.
ரெண்டு லட்சம்.
ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு மில்லுக்காரர் கேட்டிருக்காரு.
ரெண்டு லட்சத்தி நூறு.
சரியான போட்டி மில்லுக்காரருக்கும் பாரிக்கும். ரெண்டு லட்சத்தி நூறு ரூபாய்க்கு பாரி கேட்டிருக்காரு.
நாலு லட்ச ரூபா.
நாலு லட்சம். எப்பா மில்லுக்காரரு நாலு லட்சம் ரூபாய்க்கு சொல்ல கூட விட மாட்டேங்கிறீங்களப்பா.
நாலு லட்சத்தி நூறு.
பாரி நாலு லட்சத்தி நூறு. பாரி நாலு லட்சத்தி நூறு ரூபாய்க்கு கேட்டிருக்காரு. நாலு லட்சத்தி நூறு ஒரு தரம். கேட்குறவங்க கேட்கலாம். நாலு லட்சத்தி நூறு ரெண்டு தரம்.
ஏய், எட்டு லட்சம்.
எட்டு லட்சம் ரூபாய் மில்லுக்காரரு எட்டு லட்சம் ரூபாய் கேட்டிருக்காரு. என்ன பாரி கேட்குறீங்களா? முதல் தரம் எட்டு லட்சம் ரூபாய் மில்லுக்காரரு, ரெண்டாம் தரம் எட்டு லட்சம் ரூபாய், மூணாம் தரம் எட்டு லட்சம் ரூபாய்க்கு எல்லா குளம் மில்லுக்காரருக்கு ஏலமிடப்பட்டது.
ஏய், நான் சொல்கிறத கேளு. ஊரில் எல்லாம் கொஞ்சம் ஏலம் நடந்துட்டு இருக்கா, எப்படியானா எடுக்கலாம் ட்ரை பண்ண முடியலடா. நீ என்ன பண்ணுற, உடனே உங்கள் ஊர் பிரசிடென்ட் அழைச்சிட்டு வா. அழைச்சிட்டு வந்து குளம் என்ன ரேட் போயிருக்கோ அதை விட கூட வச்சு உங்கள் கிராமத்துக்கு பணத்தை கட்டிடுறோம், குளத்தை மட்டும் நாங்கள் யூஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்னு வந்து பேசுங்கடா. டே மாப்பிள்ள, கூட்டம் கலையிறதுக்குள்ளார வந்துருங்கடா, சரியா? சரி சரி சரி, நான் வச்சிடுறேன். ம்.
ஏ மச்சி, இப்போ அவங்களுக்காக தான் நகையெல்லாம் அடகு வச்சு ஏலம் எடுக்க வந்தியாடா?
ஆமாண்டா.
இங்கே பாரு, சொன்னா கேளு, நம்ம ஊராங்களை பற்றி தெரியாது, இது தேவையில்லாத பிரச்சனை.
ஆ, மில்லுக்காரரு இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் கேட்டிருக்காரு. முதல் தரம் இருபத்தி ஆறாயிரம் ரூபாய், ரெண்டாம் தரம் இருபத்தி ஆறாயிரம் ரூபாய், மூன்றாம் தரம் இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு கூடாங்குளம் மில்லுக்காரருக்கு ஏலமிடப்பட்டது.
ஏய் நில்லு. ஒரு ஊர் ஏலத்துல இன்னொரு ஊர் அங்க கலந்துக்க கூடாது தெரியாதா?
ஏலம் கேட்டு வரலங்க, உங்க பிரசிடண்ட்டை பார்த்துட்டு போகலான்னு தான் வந்திருக்கோம்.
ஏய், அப்படி ஓரமா நில்லு, ஏலத்தை முடிச்சிட்டு வந்துடுறேன்.
வந்திருக்கிறதே ஏலம் விஷயமா தாங்க. டேய் வாங்கப்பா. குளம் ஏரி குடிக்கிறதுக்கு தண்ணி கிண்ணி இல்லைன்னு உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் உப்பு தண்ணி எடுத்து எங்கள் தலை மேலே ஊற்றி விட்டு வேடிக்கை பார்க்குறான் பாருங்க அந்த மொட்டை பைய கடவுள். உங்களுக்கு தெரியாது இல்லை, அந்த குளத்து தண்ணியை விட்டா குடிக்கிறதுக்கு எங்களுக்கு வேறு தண்ணி இல்லைன்னு. அதுக்காக உங்கள் ஊரால நான் ஒன்றும் குறை சொல்ல வரல. உங்கள் ஊரில் அந்த குளம் என்ன ரேட்டுக்கு ஏலம் போயிருக்கோ அதோட முன்ன பின்ன வச்சு நீங்கள் என்ன ரேட்டு சொல்கிறீங்களோ அதை நாங்கள் கட்டி போடுறோம். அந்த குளத்தை நாங்கள் பயன்படுத்திக்கிறோம். தயவுசெய்து எல்லாரும் உதவி பண்ணுங்க.
குளத்தை ஏலம் எடுத்திருக்கிறது நான். ரசீதையும் பொண்டாட்டி பேர்ல போடுங்க.
ஏங்க, அவர் உங்கள்கிட்ட பேசலங்க, பிரசிடண்ட் கிட்ட பேசிட்டு இருக்காரு.
ஏய், என்ன மில்லுக்காரத்தை கை நீட்டி பேசுற?
ஏய் இருடா. ஏண்டா என் மேலேயே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு என் ஊருக்கே வந்து என்கிட்ட பேசி குளத்தை வாங்கிட்டு போடுவீங்க? அது நான் உசுரோட இருக்கும் தண்ணி நடக்காதே.
குளத்தை நீங்க யார் வேணா ஏலத்துல எடுங்க, ஆனா மீனை நீங்க பிடிக்கிறீங்களா இல்ல நாங்க பிடிக்கலாம் பாத்துருவோம். ஏய் வாடா வாங்க.
ஏய் நில்லு, மீனை பிடிச்சு பிடிக்க. டேய், இதுக்கெல்லாம் நீங்க ஒரு நாள் பதில் சொல்லி தாண்டா ஆகணும்.
ஐயா நில்லுங்க, நான் உங்களுக்கு பதில் சொல்றேன். இதான் ஐயா பதிலே.
பிரசிடண்ட், இதுக்கு நைட்டு புதுக்கோட்டை போறதுக்கு முன்னாடி குளத்தை சுத்தி அவங்க போட்டுக்கிற வேலையை பிச்சு ஏறிடும். இனி குளம் என்னோடது. குளத்தை சுத்தி நான் முள்ளு கம்பி போடுறியா? இனி எவன் அடி எடுத்து வைக்கிறான்னு பாக்குறேன்.
பிரச்சனைன்னு ஒன்று இருந்தாதான் முடிவுன்னு வரும். ஆரம்பிச்சது அவங்க, முடிக்கப்படுறது நாம.
என்னடா சொல்ற?
மில்லுக்காரன் இந்த பிரச்சனை கொண்டுபிட்டு நான் ஜெயிலுக்கு போறேன்டா. நம்ம பிள்ளையார் காலத்துலயாவது நல்ல தண்ணி குடிக்கணும்டா.
ஏய் அவசரப்படாதீங்கடா.
ஏய் நீ சொன்னதை நான் கேட்டலடா, இப்போ நான் சொல்றேன் நீ கேளு. யாரா ஃபோனில்?
அவன் தான்டா நெடுங்காட்டிலேருந்து ஃப்ரெண்டு பேசுகிறான்.
போதும் போதும் அவர் கிழிச்சு சொல்றதெல்லாம். பட்டா மழலாம் பத்தாதம்மா.
ஃபோனை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணி வச்சுட்டான்டா. பேசாமல் இருந்தவங்கள நான் தாண்டா தேவையில்லாமல் கிளப்பி விட்டேன் பாரு.
பிரசன்ட் மில்லுக்காரன் ஏலத்தில் நைட்டு புதுக்கோட்டை போகிறேன்னு சொன்னாங்கல்ல? ம் போவாங்க, ஆனால் திரும்ப மாட்டாங்க.
டேய், அந்த ஊராங்களுக்கு தெரிஞ்சா நம்ம ஊரை சும்மா விட்டுருவாங்களா?
அதுக்கு எப்படி கிட்ட சாவ சொல்றியா?
டேய், நானும் ரெடி தாட்டா, ஆனால் யார் பண்ணாங்கன்னு தெரியாம பண்ணோம்.
ஆ தெரியணும், நாம தான் பண்ணணும், ரெண்டு பேருக்கும் தெரியணும். ஆனால் அந்த ஊராங்களுக்கு தெரியக்கூடாது.
புதுசா நல்ல புத்தகம் மாதிரி இருக்கே.
அக்கா, ஒரு கிலோ அஞ்சு ரூபா, ஒரு ரூபா கூட வச்சு ஆறு ரூபாய்க்கு எடுத்துக்கிறேன். ஏழு ரூபா போதும், ஒரு ரூபா தான் நிற்கும்.
ஆமா, உனகிட்ட வாங்கி தான் இப்ப மூட்டை கட்ட போறேன்.
Hello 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 hello.
அப்படியே திரும்பி நில்லு. திரும்பி நில்றா. திரும்பி பார்க்காம அப்படியே போயிரு, என் பொண்ணையும் சேர்த்து. சொல்றேன்ல, திரும்பி பார்க்காம போடாங்கிற.
இது ஒரு பெரிய மனுஷனா நான் உங்களுக்கு கொடுக்குற மரியாதை. இப்போ திரும்பி நிற்கிறது எந்த நிலைமையிலையும் உங்கள் பொண்ணை விட்டு போக மாட்டேன்றதுக்காக.
ஏடா, என் வீட்டுல தவிட சிறுக்கியோட மவன் என் மருமவனா?
இன்னொரு தடவை எங்க அம்மாவை சிறுக்கி கிறுக்கின்னு சொன்ன மூஞ்சி மொகரெல்லாம் உடச்சிருவேன்.